வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். சூரபத்மனிடம் அவனுடைய தம்பி சிங்கமுகாசுரன் வந்து அந்த 108 முகம் முடிஞ்சு போச்சு, அதனால தானே நம்மளுடைய தம்பி இறந்தான். முருகன் வந்து சிவனுடைய அம்சம்தான், ஏன்னா தன்னுடைய சக்தியெல்லாம் வேறு யாராலையும் உங்களை அழிக்க முடியாதுன்னாரு. இப்போ நம்மள ஒருத்தன் இறந்துருக்கிறான்னா அப்போ வந்து அவனுடைய சக்தின்றதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இவனுக்கு நல்ல விதங்களாக எடுத்து சொல்கிறான். ஆனால் சூரனுக்கு அதை ஏற்பதாக இல்லை. உடனடியாக அதுக்கு சூரன் என்ன பதில் சொல்கிறார் என்றால், <laughs> நன்றாக பேசுகிறாய் தம்பி, மிக அற்புதமாக பேசினாய். பேச்சுக்கிழமையை நீ பயிற்சி எடுத்திருந்தாயோ, ஆசுரபுரியில நல்லா வேலை வேலைக்கு சாப்பாடு கிடைச்சதா அப்படின்னு சொல்லி கேட்குறான். நல்லா இழுத்து போத்தி நல்லா தூங்கி இருந்தியோ அப்படின்னு கேட்குறான். உணவெல்லாம் நேர நேரத்துக்கு வந்துதா அப்படின்னு தம்பியை வந்து கிண்டல் பண்றான். நீ எப்படிப்பட்டவன் என்பதை மறந்து விட்டாயா தம்பி? நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? மூவராலும் வெல்வதற்கு அரிதான மெய்ப்புடையோய். யாராலையும் நம்மளை வெல்ல முடியாது, தெரிஞ்சுக்கோ. மூவராலும் வெல்வதற்கு அரிதான மெய்ப்புடையோய், ஏவலில் தொண்டு செய்து இன்னமும் கறந்து நின்ற. நம்ம ஊன்னா செய்யறானுங்க பாருங்க, தேவர்கள்லாம் நம்ம ஏவல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏவலில் தொண்டு செய்து இன்னமும் கறந்து நின்ற இந்திரர்க்கும், நம்மளை பார்த்து பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறான் இல்லையா இந்திரன், அவனுக்கும் தேவருக்கும், தேவர்களுக்கெல்லாம் சிறு பாலருக்கும் கைலை இறை பூதருக்கும் அஞ்சினை கருத்து அழிந்தனையோ அப்படின்னு சொல்லி சூரன் வந்து கேட்கிறான் தன்னுடைய தம்பி சிங்கமுகாசுரன் கிட்ட. என்னடா பயந்துட்டியா ரொம்ப? நம்மளை கண்டு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கின்ற இந்திரனுக்கும் மற்றும் தேவர்களுக்கும் கைலை இறை பூதருக்கும், யாரு சிவபெருமானுடைய பூதங்களுக்கும், சிறு பாலருக்கும், முருகனை சொல்றான், சிறு பாலருக்கும் கைலை இறை பூதருக்கும் அஞ்சினை கருத்து அழிந்தனையோ. என்ன சுய நினைவில் இல்லையா? இவங்க எல்லாருக்கும் நீ பயப்படுறியே, நீ யாருக்கும் மூவருக்கும் அஞ்ச முடியாத உச்சத்துல இருக்கிற, அதை நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இப்ப சொல்றேன் கேள். சிறை விடேன் இந்திரனையும் சிறை வைப்பேன், என்னை யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்றான். என்னை ஒருத்தராலையும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சூரன் வந்து தன்னுடைய தம்பி சிங்கமுகாசுரன் கிட்ட தெரிவிக்கிறான். அதற்கு சிங்கமுகாசுரன் கேட்கிறான், அழிக்க முடியாதுன்னு சொல்றியன்னா உன்னுடைய உடலையா அல்லது உயிரையா அப்படின்னு சொல்லி கேட்கிறான்.
நான் சாமி கொடுத்தாரு, ஆயுள் நீட்டிப்பு தான் அது. இவ்வளவு காலம் வாழ்வீர்கள் என்று சொன்னார்னா ஆயுளுடைய நீட்டிப்பு அவ்வளவுதானே தவிர நிரந்தரமாக நம்மளால வாழ்ந்துட முடியாது. இதுவரையிலும் நீ உடல் அப்படின்னு சொல்லினா இதுவரையிலும் அழியாத உடல் ஏதாச்சும் இருந்தா என்கிட்ட சொல்லு. சாமி வரம் கொடுத்தாரு அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறார், அவ்வளவுதான். இவ்வளவு காலன்றதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கிறாரே தவிர நிரந்தரமாக நம்மெல்லாம் வாழ்ந்து விட முடியாதண்ணா அப்படின்னு சொல்லி இவன் எடுத்து குடிக்கிறான். அப்போ வந்து இன்னும் நீ புரிஞ்சுக்கலையேனா, நேரிலதோர் பரம்பொருள் ஓர் உருகொண்டு வந்தது என்ன காரணம் என்றால் ஐந்தொழில் இயற்றி ஆறுயிர் பாசமெல்லாம் அகற்றி பேரது என்ன ஆனந்தம் நல்லும் பேரருளே. நேரடியாக பரம்பொருள் வந்திருக்குதுன்னா என்ன காரணம்னா, உயிர்களிடத்துல இருக்கக்கூடிய அறியாமையை நீக்கி ஞானமாகிய தெளிவு கொடுத்து அதை நிலையான ஆனந்தத்திலே தன்னோடு வைத்துக் கொள்வதற்கு தான் உயிர்கள் எல்லாம் இறைவன் படைக்கின்றான். சைவ சித்தாந்தத்தை எடுத்து குறிப்பிடுகிறான் அவங்களுடைய அண்ணனுக்கு. அதனால நிரந்தரமான வாழ்வு என்று நீ இதை கருதி விடாதே அண்ணா, காலம் நீட்டிப்பு தானே தவிர நிரந்தர வாழ்வு கிடையாது அப்படின்னு சொல்லி இவன் எடுத்து வைக்கிறான். மேல சொல்ற கேள்னா, வரம் கொடுத்த தாமே அடுப்பது முறை என்று என்று வரத்தால் பெருமை பெறும் சூரனை அடுதல். வரம் கொடுத்த நானே வந்து அதை அழிச்சா அது முறையானது கிடையாதுன்னு சிவபெருமான் தன்னுடைய வடிவமாகி தன்னுடைய சொரூபத்திலிருந்து ஆறு முகத்திலே ஒருவனை அனுப்பி, அவரே தான் அவருடைய வடிவத்திலிருந்து வந்தவன், அப்படி அனுப்பி இந்த சூரனை வந்து இந்த அடுதல் நம்ம இந்த மாதிரி தேவையில்லாத செய்யறோம் அவனை அழித்துட்டு வருவதற்காக மற்றொரு அரிதும் என்று நமது உருவாகும் தனது சக்தியாம் மகரன உருவெடுத்து வந்தது அவன் பரம்பொருள் என்றான். வந்திருக்கிறவன் குழந்தை குழந்தைன்னு சொல்ற, அவன் குழந்தை கிடையாது, சிவபெருமான் தான் வரம் கொடுத்தார், கொடுத்தவரே அதை எடுத்து அது முறை கிடையாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய சக்தியிலிருந்து ஒருத்தனை அனுப்பியிருக்கிறார், அவனே பரம்பொருள் அப்படின்னு சொல்லி சூரனுக்கு எடுத்துரைக்கிறான் சிங்கமுகாசுரன். உடனே வந்தது சூரனுக்கு கோபம். சொல்றான், என்ன சொல்ற, அவனை போய் பரம்பொருள்னு சொல்றியா? <laughs> அவன் பரம்பொருளா? சிறு குழந்தை பாலன் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அவன் யார், எப்படிப்பட்டவன் என்று நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி முருகனை பற்றி சூரன் சொல்றான். காற்றில் தள்ளுண்டு நெருப்பில் சூடுண்டு கங்கை ஆற்றில் தள்ளுண்டு தாக்குண்டு சரவண பொய்கை புக்கு அலைப்புண்டு. முருகர் எப்படி வந்தான்றத சொல்றான்.
நெருப்புல சூடு அவர் உண்டாரா? நெருப்பு தாங்க முடியல அவரை கொண்டு வரும்போது, சூடு நெருப்புக்கே தாங்க முடியல அவரை கொண்டு வந்தது. முருகன் எப்படி இப்படி வந்தாருன்னு நம்ம புராணம் பார்த்தோம் இல்லையா, அதை அவன் குறிப்பிடுகிறான். காற்றில் தள்ளுண்டு நெருப்பில் சூடுண்டு கங்கை ஆற்றில் தள்ளுண்டு தாக்குண்டு சரவண பொய்கை புக்கு அலைப்புண்டு வேற்று பேர் முளையுண்டு அழுத பாலனோ பரம்பொருள் என உண்ணினாய். கேட்கிறான். கார்த்திகை பெண்கள் கிட்ட பால் குடிச்சதை கேவலமா பேசுறான். கடவுளை பேசுறவன் அன்னைக்கே இருந்துக்கிறான், இன்னைக்கே இருக்கிறான். அன்னைக்கு ஒருத்தன் பேசுறான் ஒரு சூரபத்ம, இன்னைக்கு அவருடைய வம்சாவழி இன்னும் அழியல. கடவுளை பேசுறாங்க. என்ன சொல்றது பாருங்க. இப்ப சொல்றான், அதான் வேற்று பேர் முளையுண்டு அழுத பாலனோ பரம்பொருள் என உண்ணினாய். அவனை போய் பரம்பொருள் சொல்றியே, அவன் இப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி தெரிவித்துட்டு, தேவையில்லை உனது ஆலோசனை சிங்கமுகாசுரா, உன்னுடைய ஆலோசனை எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை, தேவையில்லை, நீ இங்கிருந்து புறப்படு அப்படின்னு தம்பியை திட்டுறான். உடனே சட்டுன்னு சிங்கமுகாசுரன் நினைச்சுக்கிட்டானா, புத்தியை அறிவிலர்க்கு சொன்னவரே அவரில் பேதையாம். புத்தி யார்கிட்ட போய் சொல்லணும்னா கேட்பவனா தான் சொல்லலாம், கேட்காதவங்கிட்ட போய் புத்தி சொன்னா சொல்றவனுக்கு புத்தி இல்லாத போயிடும். யாரு? புத்தியை அறிவிலர்க்கு, அறிவு இருந்தவன் கேட்டுப்பான், அறிவு இல்லாதவனுக்கு போய் புத்தி சொன்னா புத்தியை அறிவிலர்க்கு சொன்னவரே அவரில் பேதயம். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கினாங்கன்னா தூரத்துல இருந்து பார்க்கணும் யாரு புத்தி இல்லாதவன்னு தெரியாது. அதனால புத்தி இல்லாதவங்க கிட்ட புத்தி சொல்றது வந்து அது சுத்தமா சரி கிடையாதுன்றார். அதனால அப்படின்னு மனசுல நினைச்சு கொண்டு சிங்கமுகாசுரன் வந்து அண்ணன் கிட்ட சொல்றான், அண்ணா இது வரையிலும் சொன்னது என்னுடைய கருத்து, ஏன்னா ஆலோசனத்துல நீ தானே கருத்து கேட்ட, என்னுடைய கருத்து, ஆனால் இப்பொழுது சொல்கிறேன் உண்மையை கேள். அன்னைக்கு நம்ம பெரிய வேள்வி செய்தோம், நம் வாழ்வு உயிக்க வேண்டும் என்று நீ எதையும் எதிர்பாராமல் வஜ்ர தம்பத்தின் மீது ஏறிந்து உன் உயிரை தியாகம் செய்தாய். நாங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு சுயநலம் பாராது உன்னுடைய உடலை மாய்த்தாய், உயிரை மாய்த்தாய். அதனால் பெற்ற வாழ்வுதான் இன்னைக்கு நான் போட்டிருக்க உடையா இருக்கட்டும், நான் இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நான் உண்கின்ற உணவா இருக்கட்டும், அனைத்தும் நீ கொடுத்ததன்னா உன் வல்லபத்தாலே நான் பெற்றது. அதனால் நான் இப்பொழுது சொல்கிறேன் கேள், இதுவரைக்கும் சொன்னது என்னுடைய கருத்து, அதை நீ ஏற்றுக்கொண்டாயானால் அதன் பிரகாரம் நம்மளுடைய வாழ்வு போகட்டும். இல்லை நீ மறுத்து விட்டாயா, நீ என்ன சொல்கிறாயோ அதை நான் செய்ய தயார். போருக்கு வா சொல்றியா, நான் வருகிறேன். யாரிடம் முன்னாலும் நான் போருக்கு செல்கிறேன். அதே முருகனாக இருக்கட்டும், நான் போருக்கு செல்கிறேன். உன்னுடைய வார்த்தைக்கு நான் கட்டுப்படுகிறேன்.
ஏன்னா நீ காட்டிய வழியிலே நான் வருபவன், என்னுடைய கருத்தை தான் தெரிவித்தேனே தவிர உன் வழி எதுவோ அதுதான் நான் வரக்கூடிய வழி. நீ போருக்கு சொல்ற, நான் நிச்சயமாக செல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். அதுக்கு சூரன் வந்து ஒரு வழியாக மனம் தேறினான். பா, கடைசியில தம்பி நம்ம சொல்றதை கேட்கறான், ரொம்ப சந்தோஷம், வா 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 அப்படின்னு சொல்லி தன்னுடைய சிங்கமுகாசுரனை கட்டி கொண்டான். ரொம்ப சந்தோஷம். நீ அப்படி பேசணும் எனக்கு மனசு கஷ்டமா இருந்து தம்பி, இப்பொழுதுதானடா நீ என்னுடைய தம்பி, மீசையை நன்றாக முறுக்கி விடு அப்படின்னு அவனை வந்து கொஞ்சி கொலாவரா கொலா விட்டு சொல்றா, தம்பி இப்பொழுது புரிந்து விட்டது சரியாக, நீ என்னுடைய பக்கம்தான் என்று, நான் என்ன சொன்னாலும் நீ செய்வாய் என்று எனக்கு புரிந்துவிட்டது. நீ சென்று நீ உன்னுடைய ஆசுரபுரியிலே ஓய்வெடு, எப்பொழுது நான் போருக்கு சென்று போர் செய்கிறேன், என்னால் இயலவில்லை என்றால், இல்ல உன்னுடைய படை தேவைப்படுகிறேன் என்றால் உன்னை அழைக்கிறேன், அப்பொழுது வாளை தீட்டிக் கொண்டு வா, அது வரையிலும் சென்று ஓய்வெடு அப்படின்னு சொல்லி தம்பியை ஒரு வாரியா அமுச்சு வச்சான். அதுக்கப்புறம் திட்டத்தை போடணும். ஏன்னா இவன் எப்ப மைண்டு மாறுவான், ஒருவேளை ஓ சரின்னு சொல்லிட்டு இவனை வைத்து கொண்டு பேசக்கூடாதுன்னு இவனை அனுப்பி வச்சான். இவன் சிங்கமுகாசுரன் அண்ணனிடமிருந்து விடைபெற்று ஆசுரபுரிக்கு சென்றான். அப்போ இங்க வந்து போருக்கு போறதுக்கு இவங்களும் முடிவு ஆயிட்டாங்க. இந்த இடத்துல சூரன் அவையில வந்து அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து முடிவெடுத்து கொண்டிருக்கிற நேரத்துல அங்க திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் எல்லா தேவர்களையும் அழைத்தார். அழைத்து நாம் போருக்கு செல்ல வேண்டும், போருக்கு செல்வதே உறுதி, நாம் திருச்செந்தூரத்தை விட்டு புறப்பட்டு நாம் வீரமகேந்திரபுரியை செல்வோம் அப்படின்னு சொல்லி முருகர் அழைக்கிறார். சங்கொலி முழங்கியது. அத்தனை தேவர்களும் ஒன்றாக கூடினார்கள். முருகன் வாயு தேரில ஏறினார். இவ்வளோ நாள் திருச்செந்தூர்ல இவ்வளோ காலம் இருந்தார் பாருங்க, இருந்துட்டு இப்போதான் புறப்படுகிறார். இப்போ அத்தனை படை வீரர்களோடு லட்சம் லட்சத்தி ஒன்பதாம் பேர்களோடும் பூத கணங்களோடும் நேராக சமுத்திரத்திலே நடந்து வருகிறார்கள். ஒவ்வொரு பூதமும் வருதான். சமுத்திரத்துல தண்ணி எங்க இருந்தான்னா கணுக்கால அளவு இருந்தான். அப்போ ஒவ்வொரு பூதத்துடைய அளவு பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. அதுல இருக்கக்கூடிய திமிங்கலம் எல்லாம் சிறு சிறு புழுக்கள் மாதிரி இருக்குதான். அவங்க வரும்பொழுது அப்படி ஒரு கை ஆளுக்கு ஒரு தாகம் எடுக்குதுன்ட்டு ஒரு கை மொண்டு குடிச்சாங்கன்னா கடல் தண்ணியை வத்தி போயிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு எவ்வளோ ஒரு உயரத்துல இருந்திருக்கிறாங்க பாருங்க. அப்படி வந்தார்களாம். கச்சியப்பர் பதிவு பண்றாரு அதை. கணுக்கால் அளவு இருந்தான். நேராக முருகர் புறப்பட்டு கடலை கடந்து ஒவ்வொரு அரக்கர்களோடு அப்படியே வந்து கொண்டிருக்கிறார். இப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது இலங்கை வந்தது. இலங்கை ஏற்கனவே அந்த வீரபாகு தேவரால் அழிக்கப்பட்டது. அதனால இலங்கையை எதுவும் செய்யாமல் இலங்கையை கடந்து வீரமகேந்திரபுரியை நோக்கி முருகர் வருகிறார். அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது நேரடியாக சர்ருன்னு சொல்லி இந்த திருமால், இந்திரன், பிரம்மன் நேரா வந்து முருகருடைய தேரை அப்படி வளைச்சு நிறுத்தி முருகா அப்படின்னு கை கூப்பி வணங்கினார்கள். முருகா, ஒரே ஒரு விண்ணப்பம், என்ன சொல்லுங்கப்பா.
வீர மகேந்திரபுரிக்கு கிட்டத்தட்ட அருகாமையில வந்துட்டோம். வீர மகேந்திரபுரியில போய் நம்ம தங்கியிருந்து போர் செய்வது வேணாம். ஏன்னா வீர மகேந்திரபுரியிலே உங்களுடைய கால் பட்டு விட்டால் அந்த இடம் அழியாது. உன்னுடைய திருவடி அந்த இடத்த பட்டுச்சுன்னா அது அவ்வளவுதான். அதனால அந்த இடத்துல உன் காலடி படக்கூடாது. ஆகையால் முருகா நம்ம அதற்கு முன்னாடி ஒரு இடத்தை அமைக்கணும். அந்த இடத்துல இருந்து நம்ம போர் பண்ணிக்கலாம். நீங்க வீரமகேந்திரபுரிக்கு கால் வைக்க வேணாம். ஏன்னா அது முழுக்க முழுக்க அவுணர்கள் குடி புகுந்த இடம். அது வந்து உங்களை மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பேராற்றல் அங்க போகக்கூடாது. முருகா நீ இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முருகர்கிட்ட முறையிட, சரி அப்படின்னு சொல்லிட்டு முருகர் என்ன பண்றார், தேவ தச்சனை அழைத்தார். இலங்கையை கடந்து கடலுக்கு மத்தியில ஒரு இடத்தை நிர்மாணிக்கிறார். அந்த இடத்துல அற்புதமாக தேவதச்சன் வந்து ஒரு இடம் அமைத்தான். அந்த இடம் ஏமக்கூட்டம் என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு கதிர்காமம், கதிர்காமம்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அந்த இடத்தை தான் முருகர் தீர்மானம் பண்றார். முருகர் தன்னுடைய படைக்கலங்களோடு படை வீரர்களோடு யுத்தம் புரிந்த இடம் ஏமக்கூட மலை என்று சொல்லக்கூடிய கதிர்காமம். இந்த கதிர்காமம் வந்து இன்னைக்கும் போய் தரிசனம் பண்ண எங்க இளைய பொன்னம்பல சுவாமிகள் போயிருக்கிறாங்க. அந்த வரலாறு புத்தகத்துல அவர் எப்படி அந்த இடத்த அடைஞ்சார்ன்றதை நம்ம தெளிவா கொடுத்துருப்போம். ஏமக்கூட மலை மிக அற்புதமானது. அறுபடை வீட்டையும் கடந்து முருகனுடைய தொல் புகழ் வாய்ந்த இடம், பெரிய பிரசித்தி பெற்ற இடம். ஆனால் அந்த இடத்துல முருகருடைய ரூபத்தை பார்க்க முடியாது, சிலை கிடையாது. சிலைக்கு இருந்து தான் அதுக்கு முன்னாடி திரை தான் இருக்கு. திரையில இருக்கக்கூடிய முருகனுடைய தரிசனத்தை தான் பார்த்துட்டு வரணும் இன்னைக்கு போனா கூட. ஏன்னா முருகர் யுத்த காலத்துல இருக்கிறார். சாமியுடைய யுத்த காலத்துல நம்ம தரிசனம் பண்ணா அது தாங்க மாட்டோம், அவ்வளோ ஆவேசமா இருக்கும். அதனால யாரும் நம்ம வந்து போய் பார்க்க கூடாதுன்றதுனால திரையிட்டு திரைக்கு முன்னாடி தெரிகின்ற அந்த திரையிலே தெரிகின்ற அந்த உருவத்தை தான் வழிபட்டு வருவார்கள். இன்றளவிலும் அதான், அன்னைக்கும் அப்படிதான். இளைய பொன்னம்பல சுவாமிகள் போகும்போது அப்படிதான். ஆனா அவர் வந்து போகும்போது உள்ள இருந்ததை பார்த்துட்டு அவர் ஆனந்தப்படுறார். கூட இருந்த சிஷ்யர் கூட வந்தவருக்கு, ஏங்க எனக்கு தெரியலையே அப்படின்னும் போது என் கையை பிடி கண்ணு மூடுன்னு சொல்லி கண்ணு மூடி அவருக்கு உள்ள இருந்த தரிசனத்தை காட்டியிருக்கிறார் இளைய பொன்னம்பல சாமி. வரலாறுல வந்திருக்கும். இப்ப கதிர்காமத்துல போனா இன்னைக்கும் அந்த திரைக்கு முன்னாடி தெரிகின்ற உருவத்தை தான் பார்த்துட்டு வர முடியும். ஏன்னா முருகர் படை வீரர்களோடு படைக்கலங்களோடு அந்த யுத்த காலத்தை இருந்திருக்கிறார். அந்த ஆவேசத்தை நம்மளால தாங்கிக்க முடியாதுன்றதுனால அந்த காட்சி அங்க தரிசனமா கிடையாது. திரையில தெரிகின்ற உருவத்தை தான் வணங்கி வருவார்கள். அப்படி அந்த ஏமக்கூட மலையை நிர்மாணித்து அந்த இடத்துல எல்லா தேவர்களையும் தங்குவதற்கு ஏற்பாடுகளை செய்து முருகப்பெருமான் போருக்கு வந்தாச்சு. போர் வந்து புரிய போகிறதுக்கு முன்னாடி ஏமக்கூட மலை என்று சொல்லக்கூடிய அந்த கதிர்காமத்திலே முருகன் படைக்கலங்களோடு வந்து தங்கி கொண்டிருக்கிறார். இப்பொழுது சூரபத்மனும் அங்கிருந்து போர் புரிகிறதுக்கு அவங்களுடைய அவையிலே தயாராகிறான். என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம். தொடர்ந்து கந்தபுராணத்தை கேட்டு வாருங்கள். இதை கேட்டாலே வினை பொசுங்கிடும். ஏன்னா கந்தபுராணத்தை ஒரு நாள்ல சொல்லியிருக்கிறாங்க, 3 நாட்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. சில வீடியோ பார்த்தீங்கன்னா 3 அவர் கூட கேட்டிருக்கலாம், சொல்லிடலாம். ஆனால் இதை மாதிரி பாடல் எடுத்து அதற்கான விளக்கங்களை சொன்னது ரொம்ப ரேரு. இது இதுவரையிலும் நாங்கள் நினைக்கல எத்தனை எபிசோடு வரும்னு தெரியல. இப்போ வீரபாகு தூதுவே இவ்வளோ காலம் வந்து இப்போ நம்ம போருக்கு வர அளவுக்கு வந்திருக்குது. இது எல்லாம் முருகனுடைய திருவருளாலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம தீர்மானம் பண்ணி நாங்கள் வந்து SMS Hindu matrimony சேனலும் நாங்களும் சேர்ந்து செய்யணும்ட்டு நம்ம பண்ணல. இது எல்லாமே திருவருள் கூட்டி இது நிகழ்த்துகிறது. அதனால இதை கேட்கக்கூடிய எல்லாருக்கும் முருகனுடைய அருள் வந்து கிருபா கடாட்சம் நிச்சயமாக இருக்கும். தொடர்ந்து கேட்டு வாருங்கள். கதையை முழுமையாக நம்ம வந்து அதை அனுபவிக்கணும். ஒவ்வொரு இன்ச் இன்ச்சா முருகர் எப்படி இந்த கதையை நகர்த்தி வருகிறார் பாருங்க. கச்சியப்பர் பாடலோடு நம்ம வந்து இதை வந்து கேட்டுக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். கேட்பவர்கள் அனைவரும் உடைய வாழ்விலே எல்லா விதமான நலன்களும் கிடைக்க வேண்டும் என்று கூறி, எல்லாம் வல்ல முருகப்பெருமான் உங்க எல்லாருக்கும் எல்லா விதமான நலன்களையும் தருவார் என்று கூறி இந்த செய்தியை நம் போர்ல என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து சிந்திப்போம்.